வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 147வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இதில் என்ன மாடலில் கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, time and workல இருந்து இதில் பாருங்கள், 731வது கேள்வி. ஏ மற்றும் பி என்ற மனிதர்கள் தனித்தனியே ஒரு வேலையை 8 நாட்கள் மற்றும் 20 நாட்களில் முடிப்பார்கள். இருவரும் சேர்ந்து 4 நாட்கள் வேலை செய்த பின் முடிக்கப்பட வேண்டிய வேலையின் பாகம் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்க? 8, 20, ரெண்டு பேரும் தனித்தனியாக. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துன்னும் போது என்ன பண்ணணும்? 2 8ஐயும் 20ஐயும் கூட்டுறோம். 8ஐயும் 20ஐயும் கூட்டினோம் அப்படின்னா 28 பை கீழே ரெண்டு நம்பர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பெருக்கிறோம். 8 இன்ட்டு 20. சரியா? கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். 7 4 28, 2 4 8. கரெக்டாக? இப்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்கிறாங்க அப்படின்னா 4 நாள். இது கூட எதையும் பெருக்கிறோம் அப்படின்னா 4ஐயும் பெருக்கிறோம். அப்போ 4 கேன்சல் பண்ணுறவங்க பார்க்கலாம். 1 2 2, 2 4, 1 2 2, 10 2 20. அப்போ மீதி என்ன ஆன்சர் வருது? 7/10. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 4 நாள் வேலை செஞ்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 10ல் 7 பங்கு வேலையை முடிச்சிருவாங்க. ஆனால் அவங்க கேட்குறது வேலை செய்த பின் முடிக்கப்பட வேண்டிய வேலையின் பாகம், இன்னும் எவ்வளோ ஒர்க்கு முடிக்கணும்னு கேட்குறாங்க. பாருங்கள், 10ல் 7 பங்கு முடிச்சிருவாங்க. அப்போ மீதி இருக்கிறது 10ல் 3 பங்கு. ஸோ முடிக்கப்பட வேண்டிய வேலையின் பாகம் 3/10, ஆப்ஷன் பி. இது கொஞ்சம் கவனமாக போடணும். ஏன்னா 7/10ன்னு வந்தோடனே இது 7/10 இருக்குன்னு முடிச்சிடக்கூடாது, ஆன்சரை போட்டுறக்கூடாது. எவ்வளோ வேலையை முடிச்சிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா 7/10, இன்னும் எவ்வளோ வேலை முடிக்க வேண்டியது இருக்குன்னு கேட்டிருக்கிறதால 3/10 அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான ஆன்சர். சரியா? அடுத்த 732. ஏ என்பவர் ஒரு வேலையை 18 நாட்களிலும் பி அதே வேலையை 15 நாட்களிலும் செய்வார். பி அந்த வேலையை 10 நாட்கள் செய்துவிட்டு விலகுகிறார் எனில் ஏ மட்டும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் செய்வார்? பி எத்தனை நாளில் ஒரு வேலையை முடிப்பார்? பொதுவாக 15 நாளில் முடிப்பார். எப்பவுமே டேஸ் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணிப்போம் அப்படின்னா தலைகீழ் தான் எடுத்துப்போம். 15 நாள். எத்தனை நாள் வேலை செய்கிறார் அவர் மட்டும்? அவர் மட்டும் 10 நாள் செய்கிறாரு. அப்போ இன்ட்டு 10 பாருங்கள். அப்போ கேன்சல் பண்ணோன்னா 2 10, 3 5 15, என்ன கிடைக்கிது? 2/3. என்ன அர்த்தம்னா பி மட்டும் தனியாக வேலை செஞ்சு 3ல் 2 பங்கு ஒர்க்கை முடிச்சிட்டாரு. எவ்வளோ ஒர்க்கை முடிச்சிட்டாரு? 3ல் 2 பங்கு. பேலன்ஸ் இருக்கிறது 3ல் 1 பங்கு ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குது. புரிஞ்சு முடியுதாம்மா உங்களால்? 3ல் 2 பங்கு ஒர்க்கை முடிச்சிட்டாரு, பேலன்ஸ் இருக்கிறது 3ல் 2 போயிடுச்சுன்னா 1 இல்லை. அப்போ 3ல் 1 பங்கு ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குது. அதை யார் செய்கிறான்னா ஏ மட்டும். ஏ பொதுவாக ஒரு வேலையை எத்தனை நாளில் முடிப்பாருன்னா 18 நாளில். ஸோ இன்ட்டு 18, 1 3 3, 6 3 18. அப்போ மீதி இருக்கிற வேலையை ஏ மட்டும் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா 6 நாளில் முடிப்பார். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 6 நாட்கள். ஒருவேளை இப்போ அந்த மொத்த வேலையை முடிகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருந்தாங்கன்னா ஏற்கனவே பி ஒரு 10 நாள், இப்போ ஏ ஒரு 6 நாள், சேர்த்து 16 நாள்னு சொல்லியிருக்கலாம். இங்கே கேட்டிருக்கிறது மீதி இருக்கிற வேலையை ஏ எத்தனை நாளில் முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. அப்போ 6 நாட்களில் முடிப்பார், ஆப்ஷன் சி. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 733. ஏபி இருவர் ஒரு வேலையை 12, 18 நாட்களில் முடிப்பர்.
4 நாள் வேலை பார்த்த பிறகு ஏ நீங்கி விடுகிறார், மீதி வேலையை பி மட்டும் முடிக்கிறார் எனில் அவ்வேலையை முழுவதும் முடிக்க ஆகும் நாட்கள். இப்போ போன கேள்வி இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குன்னு நான் அதையும் சொல்கிறேன். போன கேள்வியில் சொன்னது மாதிரியும் சொல்லலாம் பாருங்கள். ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்கிறாங்க. அங்கே பி மட்டும் செஞ்சுட்டு விலகினார், இங்கே ஏவும் பியும் செஞ்சுட்டு அதில் ஏ விலகிறாரு. ஏ 12 பி 18, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறாங்கன்றதால ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க 12ஐயும் 18ஐயும் கூட்டணும் அப்படின்னா 30 பை கீழே என்ன பண்ணுவோம், 12 இன்ட்டு 18 கேன்சல் பண்ணுறோம் பாருங்கள். ஐஆர் 30 மூவாறு 18, கரெக்டாக? ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை செய்கிறாங்க? 4 நாள். அதனால் இன்ட்டு 4, ஒரு நாள் 4, முன்னாங்கு 12. இப்போ மீதி என்ன கிடைக்குது? மேலே 5, கீழே மும்மூணு 9. இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் சேர்ந்து 9ல் 5 பங்கு வேலையை முடிச்சிட்டாங்க. இன்னும் மீதி எவ்வளோ இருக்கும்? 9ல் 4 பங்கு வேலை மீதி இருக்கும், கரெக்டாக? இன்ட்டு இந்த 9ல் 4 பங்கு வேலையை யார் மட்டும் செய்கிறாங்கன்னா பி மட்டும். ஏன்னா ஏ விலகிடுறாரு, பி மட்டும். பி பொதுவாக வேலையை எத்தனை நாளில் செய்வார்? 18 நாளில். அப்போ இன்ட்டு 18, ஒரு 9 9, ஈரு 9 18. அப்போ மீதி இருக்கிற நம்பர் 4 பெருக்கல் 2. ஸோ 4 2 8. அந்த வேலையை பி மட்டும் எத்தனை நாளில் முடிப்பார்னா 8 நாளில். ஆனால் அவங்க கேள்வி அது இல்லை பாருங்கள், நல்லா கவனிக்கோங்க. அவ்வேலையை முழுவதும் முடிக்க ஆகும் நாட்கள். போன கேள்வியில் பி மட்டும் மீதி எவ்வளோ நாளில் முடிப்பார்னு கேட்டாங்க, பி மட்டுமோ இல்லை ஏ மட்டுமோ. ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது அவ்வேலையை முழுவதும் முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 4 நாள் செஞ்சுருக்காங்களா, இப்போ இது ஒரு 8 நாளா, அப்போ 4 8 கூட்டினோன்னா 12 நாட்கள் அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 8 பார்த்தோன்னே 8 நாட்கள்னு போட்டுருவோம். கிடையாது, முழுவதும் முடிக்கன்னு கேட்டிருக்கிறதால 12 நாட்கள் அப்படிங்கிறது தான் கரெக்ட், ஆப்ஷன் சி. புரியுதுங்களாம்மா? அது இது ஒரு மெத்தடு. இதே என்ன ஷார்ட்கட்டில் போடணும் அப்படின்னா ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லிடுவோம் அப்படின்னா இந்த 12ஐயும் 18ஐயும் பெருக்கிட சொல்லுவோம். 12ஐயும் 18ஐயும் பெருக்குனீங்க அப்படின்னா 216 மைனஸ் அவங்க எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்காங்க? 4 நாள். 4 இன்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து 12ம் 18ஐயும் கூட்டணும் அப்படின்னா 30. அப்போ 4 30ஐயும் பெருக்கணும்னா 120 பை யார் போயிட்டாங்களோ அவங்க கீழே, யார் போயிடுறா? ஏ. ஏவோட நம்பரை கீழே 12. அப்போ இங்கே பாருங்கள், 216ல் 120 போயிடுச்சு அப்படின்னா 96 பை 12. ஒரு 12 12 8 12 96. ஸோ மீதி இருக்கிற வேலையை ஏ மட்டும் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா 8 நாளில் முடிப்பார். அப்போ மொத்த வேலை முடியறதுக்கு 8 + 4 12 நாட்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இந்த மெத்தட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டைம் அண்ட் ஒர்க்குக்கு முன்னாடி சில வீடியோஸ் போட்டிருக்கோம் தனித்தனியாகவே, அதில் நம்ம இந்த மெத்தடை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இங்கேயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி சொன்ன நார்மல் மெத்தட்லையும் போடலாம், இல்லை இது ஒரு ஷார்ட்கட், இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் இது படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களாம்மா? ஆனால் சில இடங்கள்ல இந்த ஷார்ட்கட்லாம் எதுவுமே யூஸ் ஆகாது, நம்ம மெத்தடாக போட்டால் மட்டும்தான் போட முடியுன்ற மாதிரி. இப்போ பாருங்கள், ஏபிசி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாட்களில் முடிப்பர்.
ஏ தனியே 12 நாட்கள், பி தனியே 18 நாட்கள் எனில் சி தனியாக வேலையை எவ்வளவு நாட்களில் முடிப்பார்? 3 பேர் சேர்ந்து 4 நாள், ஏ மட்டும் தனியாக 12, பி மட்டும் தனியாக 18. ஆக மொத்தத்தில் ஏபிசின்னு 3 பேர் கொடுத்துருக்காங்க. இப்படி இருந்தாலே ஏபிசின்னு கொடுத்தாலே நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னா எல்சிஎம். 3 பேரை வச்சு வருதுன்னாலே நீங்கள் எல்சிஎம் எடுத்துருங்க. 4 12 18 எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன வரும்? 36. அப்போ கீழே 36 போட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், இது 3 பேரும் சேர்ந்து செய்கிறது, இது 2 பேர் தனித்தனியாக. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒருத்தரை தனியாக கேட்குறாங்க அப்படின்னாலே என்ன பண்ணணும் அப்படின்னா மைனஸ் பண்ணணும். இங்கேயே அதான் பண்ண போகிறோம். 4 எதால் பெருக்குனா 36 வரும், 9ஆல் பெருக்குனா அப்போ 9. இது தனியாக செய்கிறது, இது மொத்தமாக செய்கிறது, இது ரெண்டு தான் தனியாக. அப்போ தனியாக செய்கிறத மைனஸ் பண்ணினோம். மைனஸ் 12 எதால் பெருக்குனா 36 வரும், 3 12 36. 18 எதால் பெருக்குனா 36 வரும், ஈர் 18 36. புரியுதான்னு பாருங்கள். சேர்ந்து செய்கிறத அப்படியே வச்சுக்கிறோம், தனித்தனியாக செய்கிறத மைனஸ் பண்ணிக்கிறோம். 9ல் 3 போயிடுச்சுன்னா 6, 6ல் 2 போயிடுச்சுன்னா 4. அப்போ 4/36. ஒரு நாள் 4, 9 நாள் 36, 1/9. தலைகீழாக எழுதுகிறோன்னா 9/1. ஸோ ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள், சாரி சி மட்டும் அந்த வேலையை தனியாக எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா 9 நாட்களில் முடிப்பார். ஆப்ஷன் சி. சரிங்களா? அடுத்ததான் கேள்வி எண் 735. ஏபிசி என்ற மூவர் ஒரு வேலையை 8, 12, 16 நாட்களில் முடிப்பார்கள். ஏசி சேர்ந்து அவ்வேலையை 2 நாட்களுக்கு செய்தனர். பின்னர் சி விலகுகிறார், பி சேர்கிறார் எனில் ஏபி ஆகிய இருவரும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? சொன்னோம் இல்லையா? இப்போ 2 பேராக சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஒரு ஷார்ட்கட்டை வச்சு கூட போட்டு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி 3 பேர்லாம் சொல்லும்போது அந்த ஷார்ட்கட்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. மெத்தட் தெரிஞ்சு போட்டால் மட்டும்தான். அவங்க சொல்கிறத கேட்டுக்கோங்க. ஏவும் சியும் சேர்ந்து 2 நாள் செய்கிறாங்க. ஏ 8, சி 16. கரெக்டாக? அப்போது 2 பேராக சேர்ந்து செய்கிறது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மேலே ரெண்டுத்தையும் பெருக்கிட சொல்லியிருக்கோம், மேலே ரெண்டுத்தையும் கூட்டிட சொல்லியிருக்கோம். 8ஐயும் 16ஐயும், 8ஐயும் 16ஐயும் கூட்டினேன்னா 24. கீழே ரெண்டுத்தையும் என்ன பண்ண சொல்லியிருக்கோம், பெருக்க சொல்லியிருக்கோம். 8 பெருக்கல் 16. கரெக்டாக 2 பேரும் சேர்ந்து செய்கிறாங்கனாலே மேலே ரெண்டுத்தையும் கூட்டணும், கீழே ரெண்டுத்தையும் பெருக்கணும். 1 8 8, 3 8 24 இன்ட்டு 2 பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்கிறாங்கன்னா 2 நாள். அப்போ இன்ட்டு 2, 1 2 2 8 2 16. ஸோ என்ன ஆன்சர் கிடைக்குது, 3/8. என்ன அர்த்தம் அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து 8ல் 3 பங்கு வேலையை முடிச்சிட்டாங்க. கரெக்டாக? மீதி இருக்கிற வேலை எவ்வளோ இருக்கும், 8ல் 5 பங்கு வேலை இருக்கும். புரியுதுங்களாம்மா? 8ல் 3 பங்கை முடிச்சிட்டாங்க, மீதி இருக்கிறது 8ல் 5 பங்கு. இது ஒரு பேட்ச்சு. இது முடிஞ்சுதா? இப்போ சி போயிடுறாரு. ஏ கூட யார் சேர்றாருன்னா பி சேர்றாரு. அப்போ ஏவும் பியும் சேர்ந்து வேலையை செய்கிறாங்க. ஏ 8 நாள், பி 12 நாள். இவங்க 2 பேரும். அப்போ 2 பேராக சேர்ந்து செய்யும்போது என்ன பண்ணுவோம், 8 12 20 பை 8 பெருக்கல் 12. கரெக்டாக? ஐநாங்க 20, முன்னாங்கு 12. இப்போது 5/8 இன்ட்டு 3. கரெக்டாக? ஸோ 5 பை 3 8 24. இதுதான் இவங்க வேலை செய்யக்கூடிய திறன்.
ஏற்கனவே மீதி இருக்கிற வேலை எவ்வளோ இருக்குது? 5/8. அதை அப்படியே தலைகீழாக எழுதிக்கோங்க. 8/5. புரியுதா? ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். பேலன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு வேலையாக இருந்துச்சுன்னா இதை அப்படியே தலைகீழாக எழுதிக்கலாம். அவங்க மீதி இருக்கிற வேலை தோ இருக்குது 5/8ன்னு சொல்லிட்டு இதை தலைகீழாக எழுதிக்கிறோம். 5 5 கேன்சல் ஆகிடும். 1 8 8, 3 8 24, 1/3. தலைகீழாக எழுதணுன்னா 3/1. ஸோ மீதி இருக்கிற வேலையை ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னா 3 நாளில் முடிப்பாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 3. ஒருவேளை இதே கேள்வியை முழு வேலையும் முடியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்போம்? ஏற்கனவே ஒரு 2 நாள், இது ஒரு 3 நாள், 5 நாள்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. So answer option B 3 days. புரியுதுங்களாவா? So time and ஒர்க்கை வச்சு நேற்றுக்கு ஒரு 5 கொஷின் பார்த்தோம், இன்றைக்கி ஒரு 5 கேள்விகள் பார்த்துருக்கோம். நேற்று பார்த்தது எல்லாமே ரொம்ப பேசிக் லெவலில் பார்த்தோம். இன்றைக்கி அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அடுத்து எழுதுகிற குரூப் 2, குரூப் 4 எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாடலில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?
அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 148வது நாளுக்கான வினாக்களை பார்க்கலாம். 736வது கேள்வி பாருங்கள். ஒரு சதுரத்தின் பரப்பு 882 சதுர சென்டிமீட்டர் எனில் அந்த சதுரத்தின் மூலைவிட்டத்தின் அளவு என்ன? சதுரத்தினுடைய பரப்பளவு கொடுத்துட்டு அதில் வந்து மூலைவிட்டத்தோட அளவு கேட்டிருக்காங்க. 737 பாருங்கள். இரு கோளங்களின் பரப்பளவின் விகிதம் 1:4 எனில் அவற்றின் கன அளவின் விகிதம். ஏற்கனவே நம்ம ஒரு 2-3 கிளாஸாக என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா டாபிக் வைஸாக 10 10 கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் நம்ம இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 3 நாளுமே என்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா மென்சுரேஷன், அளவியல் டாபிக், பரப்பளவு, கன அளவு இதெல்லாம் பேஸ் பண்ணது தான். சரிங்களா? ஓகே, அதில் பாருங்கள் 738. ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் 11 சென்டிமீட்டர், 60 சென்டிமீட்டர், 61 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு என்பது. சரிங்களா? 739. 24 சென்டிமீட்டர் உயரம் மற்றும் அடிப்பக்க ஆரம் 7 சென்டிமீட்டர் உடைய ஒரு கூம்பு தயாரிக்க தேவையான இரும்பு தகரத்தின் பரப்பு காண்க. அடுத்ததா கேள்வி எண் 740. 2 πr சுற்றளவு உள்ள வட்டத்தின் பரப்பளவும் ஒரு சதுரத்தின் பரப்பளவும் சமம் எனில் சதுரத்தின் சுற்றளவு என்ன? சரிங்களாம்மா? இந்த 5 தான் இன்னைக்கான கேள்விகள். இந்த 5 கேள்விகளான விடையில நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.